Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அரிசி மாவு பிடி கொழுக்கட்டை தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பிடி கொழுக்கட்டை செய்ய நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். பாத்திரம் நல்லா சூடானதுமே 2 கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ஆகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தில் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போது கைவிடாமல் கலந்து விட்டுட்டு அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யில் வறுத்த தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடாறுனதுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அரிசி மாவு இனிப்பு பிடி கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.